நீங்கள் சரியாக வாழ்கிறீங்களோ சரியாக வாழலையோ உங்களுக்கு வேண்டிய சுகத்தை கொடுப்பாரு, உங்களுக்கு வேண்டிய வாழ்க்கையை கொடுப்பாரு. ஆனால் இப்போ நீங்கள் என்னோட கேள்வி என்னென்னா, you are now in God. என்னது அந்த எக்ஸோடஸ் வசனத்துக்கும் இன்னைக்கு நம்ம இருக்கிற நிலையில நம்ம தேவனுக்குள்ளே இருக்கிறோம். அன்னைக்கு அவங்க பிரமாணங்களை நம்பி செயல்பட்டாங்க. ஹலோ, அவங்க பிரமாணங்களை கீழ்ப்படிஞ்சாதான் அவங்களுக்கு காரியம் நடக்கும். ஆனால் இன்னைக்கு கிறிஸ்துக்குள்ளே நம்ம இருக்கிறதுனால தேவன் நமக்கு எல்லாவற்றையும் செய்ய ஆயத்தமாக இருக்கிறார். இன்ஃபேக்ட் செஞ்சு முடிச்சிட்டார். புரியுதா? நீங்கள் சரியாக வாழ்கிறீங்களோ சரியாக வாழலையோ உங்களுக்கு வேண்டிய சுகத்தை கொடுப்பாரு, உங்களுக்கு வேண்டிய வாழ்க்கையை கொடுப்பாரு. ஆனால் எண்ட் ஆஃப் the டே நீங்கள் தான் மறந்துடாதீங்க, விதைச்சதை அறுக்கணும். எல்லாத்தையும் கொடுத்துடுவார். எதெல்லாம் புறம்பானதோ, எதெல்லாம் தேவனுக்கு விரோதமானதோ, எதெல்லாம் தேவனுக்கு பிரியம் இல்லாததோ அதெல்லாம் என்ன ஆகிரும், நீங்கள் ஒரு நாளைக்கு அதுக்கு கணக்கு கொடுக்கணும். அப்படின்னா கணக்கு என்னன்னா என்னது, உங்கள் வாழ்க்கையில் கடந்து போயிடுவீங்க அதெல்லாம். அப்போ உங்களுக்கு பேமெண்ட் டே வரும். எப்போ உங்கள் வாழ்க்கையில் சில கட்டத்தில் நீங்கள் அதுக்கு வேண்டியதை அனுபவிப்பீங்க, அவ்வளோதான். அப்போ தான் சில நேரத்தில் நமக்கு தெளிவு வரும், ஓ இதனால தான் அப்படின்னு சொல்லி. புரியுதா என்ன சொல்கிறேன்னு? இதான் இந்துக்கள் சொல்லுவாங்க கர்மான்னு. நம்ம அதை நம்பலை, ஆனால் வேதம் அதுதான் சொல்லுது, விதைத்ததை அறுத்தே ஆக வேண்டும். ஆமென்.